பூமியின் தெற்கு பெருங்கடல் பகுதியில் காணப்படும் உலகின் மிக நீளமான ரெக்கைகளை கொண்ட மிகப்பெரிய கடல் பறவைதான் albatross. New Zealand, South Africa, Australia, Chile மற்றும் அர்ஜென்டினா போன்ற நாடுகளில் தனிமைப்படுத்தப்பட்ட தீவுகள் மற்றும் பெருங்கடல் பகுதியில் இப்பறவைகளை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இனப்பெருக்கத்திற்காகவும் முட்டையிடுவதற்காகவும் மற்றும் தன் துணையை சந்திப்பதற்கு மட்டுமே நிலப்பகுதிக்கு வருகை தரும் இப்பறவை கடலில் கிடைக்கும் சில வகை மீன்களை உண்டு தன் வாழ்நாளில் 90% பெருங்கடல்களின் மீது தொடர்ந்து பறப்பதையே தன் மிக முக்கிய குணாதிசயமாக கொண்டுள்ளது. டைனமிக் சோரிங் என்கின்ற ஒரு சிறப்பான பறக்கும் முறையை கொண்ட ஆல்பட்ராஸ் பறவைகள் தன் நீளமான ரெக்கைகளை அசைக்காமல் ரெக்கைகளை விரித்தபடி ஒரு நாள் முழுவதும் கூட தொடர்ந்து பறக்கக்கூடிய இப்பறவைகள் இதனுடைய ஆற்றலை பெரிதும் இழப்பதில்லைன்னு சொல்லலாம். அதுவே ஆல்பட்ராஸ் பறவைகள் தொடர்ந்து வானில் பறக்க மிக முக்கிய சிறப்பம்சமாக உள்ளது. 12லிருந்து 20 மணி நேரத்திலேயே 1000 கிலோமீட்டரை சுலபமாக கடக்கக்கூடிய இப்பறவை ஒரு சில வாரங்களிலேயே 16,000 கிலோமீட்டர் தூரத்தையும் சுலபமாக கடந்து செல்லக்கூடியது. 22 வகைகளில் காணப்படும் ஆல்பட்ராஸ் பறவைகள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே முட்டையிடும் தன்மை கொண்டது. மேலும் இப்பறவைகளில் வாண்டரிங் ஆல்பட்ராஸ் என்கின்ற பறவையே மிக நீளமான ரெக்கைகளை கொண்ட பறவையாக அறியப்படுகின்றது. 74 வயதான விஸ்டம் என்கின்ற ஆல்பட்ராஸ் பறவையே தற்போது உலகின் மிக வயதான ஆல்பட்ராஸ் பறவையாக புகழ்பெற்றிருக்கு. உலகில் எங்கு சென்றாலும் எவ்வளவு தூரம் சென்றாலும் தன் பிறந்த தீவுக்கே சரியாக திரும்பி வரும் ஆல்பட்ராஸ் பறவைகள் தன் உயிர் இருக்கும் வரை வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோடு வாழ்ந்து இறக்கும் ஒரு அற்புதமான மிகவும் உண்மையான காதல் பறவையாக உலகம் முழுவதும் புகழ்பெற்றிருக்கு.